அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆறு மாதம் காலம் கழித்து பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு மறுபடியும் வர்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நான் சமீபத்தில் வாசிச்சுட்டு இருக்கிற ஜேம்ஸ் போவன் அப்படிங்கிற ஒருவர் எழுதின பாப் the gate அப்படிங்கிற அந்த ஒரு நூல், அதாவது வந்து பாப் தி கேட்னு ஒரு படம் வந்திருக்கு. ஸ்ட்ரீட் கேட் நேம்டு பாப் அப்படின்னு அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. என்னென்னா, தெருவில் வந்து அவர் ஒரு பூனை கண்டெடுக்கிறாரு. அந்த பூனையும் அவருக்குமான வாழ்வு, அவரோட தனிமையை அந்த பூனை எப்படி நிறைவு செய்து, அந்த பூனையுடைய தனிமையும் ஏக்கத்தையும் இவர் எப்படி நிறைவு செய்கிறார் அப்படிங்கிறது அந்த புத்தகம். அந்த பூனையை வந்து அவர் பார்ப்பார். ஒரு ஃப்ளாட், அவர் ஒரு ஃப்ளாட்டில் குடியிருப்பார். அவர் வந்து எப்படின்னா ஒரு இசைக்கலைஞர். இசைக்கலைஞர்னால் அவருடைய வீடு வந்து இங்கே லண்டனில் இருக்கும். ஆனால் அவரோட அம்மாவோடைய வீடு வந்து ஆஸ்திரேலியாவில் மெல்பர்னில் இருக்கும். அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிருப்பாங்க. அதனால் அவருடைய இளமை காலம், அவரோட பள்ளி காலம் எப்படி எல்லாமே வந்து இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் போயிட்டு வரதுலேயே சரியாக போயிடும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவர் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே தங்கியிருக்க மாட்டார். அப்படி ஒரு நாடோடி மாதிரி அலையிற வாழ்க்கை அவருக்கு இருந்தது. ஒரு கட்டத்தில் அவர் அம்மா கூடயும் இல்லாமல் அப்பா கூடயும் இல்லாமல் அவருடைய அக்கா அண்ணன் யார் கூடயும் இல்லாமல் தனியாக வாழ ஆரம்பிச்சாரு. தனக்கு தெரிஞ்ச இசைக்கருவிகளை மீட் மீட்டி அந்த இசை வாசிக்கிறதுல தனக்கு போதுமான பணம் கிடைச்சா அந்த வாசிக்கிறதை நிறுத்திட்டு திருப்பி வீட்டுக்கு வர்ற அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அப்படி அவர் ஒரு பூனை கண்டெடுக்கிறாரு. அந்த பூனைக்கு பேர் எதுவும் வைக்கல. அந்த பூனை வந்து யாரோடது அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ளாட்டில் போய் கேட்குறாரு, உங்களோட பூனையா உங்களோட பூனையான்னு. யாரோடதும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் தான் கூடயே வச்சுக்கிறாரு. அந்த பூனைக்கான எல்லா மருத்துவ செலவுகளும் பண்ணுறாரு. ஏன்னா அந்த பூனை வந்து கொஞ்சம் உடல் நைந்து போயிருக்கும். அப்போ வந்து அவர் சின்ன வயசுலேருந்து வளர்த்த எல்லா பூனைகளுமே அவரோட நினைவுக்கு வந்து போகும். அப்படி வந்து இந்த நூலில் அந்த பூனை செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எழுதுவார். அதில் ஒன்று மட்டும் குறிப்பிட்றேன். அவர் வந்து பூனைக்கு உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போவார். எடுத்துகிட்டு போகும்போது அந்த பூனைக்கு ஒரு பெட்டி இருக்கும், ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் ஒன்று இருக்கும். அந்த பெட்டியில் அந்த பூனையை வச்சு எடுத்துகிட்டு போவார். பூனைகளுக்கு எப்பவுமே அடைச்சி வச்சா பிடிக்காது. அந்த பூனை வந்து தட்டி தட்டி அந்த பெட்டியை கிழிச்சிரும். கிழிச்சு அந்த பெட்டிக்கு வெளியே குதிச்சிரும். அப்போது அவர் என்ன பண்ணுவார்னா, அவரோட தோள் மேலே அந்த பூனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பெட்டியை ஒரு கையிலையும் அந்த ஒரு கை தோளில் பூனையும் ஒரு கையில் பெட்டியும் கொண்டு ஆஸ்பத்திரிக்கு போவார். இந்த மாதிரி பூனைகள் வந்து செய்கிற எல்லா விஷயங்களையுமே நல்லா எடுத்து சொல்லியிருப்பார் அந்த நூலில். அப்போது நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு ரொம்ப அடிப்படையானது என்னென்னா, நம்மளோட தனிமை போகணும், நம்ம கூட யாராவது ஒருத்தங்க வேணும். ஏதொன்றையேனும் பற்றி பிடிக்காமல் எப்படித்தான் கடப்பது அப்படின்னு ஒரு கவிதை இருக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு பிடிப்பு நம்ம வாழ்க்கைக்கு எப்பவுமே வேணும். ஏதோ ஒன்றை பற்றி தான் நம்ம இவ்வளோ தூரம் கடந்து வந்திருப்போம், இனியும் கடந்து போவோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ரொம்ப அற்புதமாக தனக்கும் தன்னுடைய பூனைக்குமான அந்த இதில் சொல்லியிருப்பார். வாய்ப்பு கிடைச்சா வாசிச்சு பாருங்கள். அந்த நூல்லேருந்து நிறைய சீக்வன்ஸ், அது சார்ந்த நிறைய நூல்களும் வந்திருக்கு. முடிஞ்சால் வாசிச்சு பாருங்கள். பாப் the gate அப்படிங்கிற திரைப்படமும் நல்லாயிருக்கும், முடிஞ்சால் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
மலைப்பாதையில் பயணிக்கிற பேருந்தின் கடைசி இருக்கையில் அமர்ந்திருக்கிறேன்.
நின்று கொண்டிருப்பவர்களின் சிரமத்தை விட அவ்வளோ துயரம் இல்லை. காற்றின் கைகளை கொண்டு தழுவுகிறது பச்சை காற்று. சிலிர்க்கும் ரோமங்கள் நிறம் மாறுகின்றன. பூத்திருக்கும் புதிய நிறம் நோக்கும் கண்கள் வெக்கி தலை குனிகின்றன. புதிதாக பிறந்த உணர்வு பொங்குகிறது. காதில் விழும் இசையை கவனிக்கிறேன். பேருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இளையராஜாவும் ராமராஜனும். கொண்டை ஊசி வளைவுகளில் திரும்பும்பொழுது சன்னலுக்கு வெளியே மிதக்கும் மேகங்கள் மீது அமர்த்தி விடுகிறார்கள். மீசை அரும்பும் களத்திற்குள் அழைத்து செல்கிறார்கள். இனம் புரியாத பரிசம் தேடி அலைந்த நாட்களுக்குள் தேன் தடவி விடுகிறார்கள். மேடு பள்ளங்களை இசையால் நிரப்பி மலைப்பாதையை இசைப்பாதையாக மாற்றிடுகிறார்கள். காடும் இசையும் வெவ்வேறா என்ன? புகுந்த வீட்டுக்கு செல்லும் பெண்ணை பேருந்து நிலையம் வரை வந்து கையசைத்து விட்டு காத்திருக்கும் தாய் போல இளையராஜாவும் ராமராஜனும் பேருந்திலிருந்து இறங்கிய பின்பு சன்னமாகி சன்னமாகி மனதுக்குள்ளே முணுமுணுப்பாகிவிடுகிறார்கள். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சார், நன்றி. நிறைவாக
அனைவருக்கும் வணக்கம். ஆறு மாதம் நான் வராததுனால இம்மாமன்றத்தில் ஆறு கவிதைகள் சிறப்பாக சிறியதாக எழுதுகிறேன். கட்டுக்கட்டாக பணம், மூச்சு இல்லைன்னா அது பிணம், மனசுக்குள்ளே கணம், அது பேயாய் மாறும் தினம். பணம் என்னும் காகிதம், அது ஆளை கொள்ளும் ஆயுதம். மனம் என்னும் ஓவியம், அது பின்னால் படைக்கும் காவியம். துணிந்த மனதில் வேதனை பறந்துவிடும், துணியாத மனதில் பயம் குடிகொண்டுவிடும். கூட்டை திறந்து விட்டால் குருவி பறந்துவிடும், பற மானம் பறந்துவிட்டால் உயிரே பறந்துவிடும். மின்மினி பூச்சிகள் மிடுக்காய் சுத்துது, மின்மினி பூச்சிகள் மிடுக்காய் சுத்துது, விளக்கென்று நினைத்து தீயிலே மாளுது. வீழ்பவன் எழுந்து நடக்க வேண்டும், வீழ்பவன் எழுந்து நடக்க வேண்டும், ஒருபோதும் அவன் அழக்கூடாது. நேற்று என்பது கடப்பு, நேற்று என்பது கடப்பு, இன்று என்பது நினைப்பு, நாளை என்பது வியப்பு. நன்றி, வணக்கம்.
சிறப்பு. கவிஞர் சின்ன அவர்கள் கவிதை வாசிக்க வருகிறார்.
பெரிய மயில் பறவை, நீ சிறிய புறா. நான் சிறிய புறா, நீ பெரிய மயில் பறவை. எதற்கு பெரியது சிறியது? இப்படியும் சொல்லலாம். நான் தேசிய பறவை, நீ மாநில பறவை. சரி, இதுவும் வேண்டாம். நீயும் நான் இல்லை, நானும் நீ இல்லை, பறவைகளும் நாம் இல்லை. நன்றி, வணக்கம்.
வணக்கம். தலைப்பில்லாத கவிதை. அனைத்து பிதற்றல்களும் கவிதையாகிவிட்ட பின்னர் ஒரு பைத்தியக்காரனின் பைத்தியம் தெளிகிறது. இன்னொரு கவிதை, புகைப்படக் கலைஞர் என்ற தலைப்பிலான கவிதை. இது புகைப்பட கலைஞருக்கே எனக்கு
சின்னாவுக்கு சமர்ப்பணமா? சின்னாவுக்கும் மாமாவுக்கும் சமர்ப்பணமா?
கண்டிப்பாங்க, புகை புகைப்படம் எடுப்பவர்களுக்கே சமர்ப்பயாமே. அனைவரையும் படம் பிடிக்கும் புகைப்பட கலைஞரின் முகம் யாரோ ஒருவரின் எதேச்சையான தொடுதலால் கைபேசியில் படம் பிடிக்கப்படுகிறது. நன்றி.
சிறப்பு.
மீண்டும் ஒரு முறை வணக்கம். இந்த கவிதையோட தலைப்பு வந்து கடலும் மலையும் நாமும். கடலில் செல்கிறது படகு கடலை மலை போல் நம்பி, மலை மேல் கடல் போல படர்கின்றன மரங்கள், இரண்டையும் பாலமாய் இணைக்கும் ஆறு, அனைத்துக்கும் அனுதினமும் நாம் செய்கிறோம் ஊறு. நன்றி.
நன்றி சுந்தர்.
அனைவருக்கும் வணக்கம். மூன்று கவிதைகள். திருமணம் முடிந்த பின் பிறந்த வீட்டிற்கு பெண் விருந்தாளிதான் என்பதை உறுதி செய்கிறது மூன்றாம் விருந்தாளியாக மாறினால் கணவனை இழந்த பெண். எனக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்கியவருக்கு இறப்பு சான்றிதழ் வாங்கியவுடன் தோன்றியது இப்படியொரு புத்தாண்டு ஏன்தான் வந்ததோ என்று. பிடித்த ஒன்றை கூட தயக்கத்துடன் கேட்டாள் அம்மா தந்தையை இழந்த பின். நன்றி.
நன்றி ஜோதிலட்சுமி. அடுத்த கவிதையை வாசிக்க க மோகன்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கவிதையின் தலைப்பு கிராமத்து கதாநாயகன். கட்டியணைக்க யாரும் இல்லை, கதை பேச நீயும் இல்லை. வெட்டி கதை பேசினாலோ விவகாரமா நீ இருப்ப. பச்சை புள்ளைக்கு என்ன தெரியும்னு பாங்காதான் நடத்திடுவ. பள்ளிக்கூடம் போய் வந்தா வக்கனையா நாம் பேச வாயடைச்சு நீ நிப்ப. பட்டப்படிப்பு படிக்கல, பள்ளி வாசல மிதிக்கல, பட்ட அறிவே போதும்னு பாமரனா நீ இருக்க. அரை நிமிஷம் திட்டிப்புட்டா அடுத்த நொடியே தேடிடுவ. கஞ்சி குடிக்க மனசில்லாம கதவை கதவை எட்டி பார்ப்ப. கண்டுக்கிட்டு காணாதது போல நெஞ்சுக்குள்ள நீ சிரிப்ப. வெட்டி பந்தா உனக்கில்ல, வெளுத்ததெல்லாம் பாலு கருத்ததெல்லாம் காம்புன்னு நீ இருக்க. கக்கத்துல மஞ்சப்பை, கழுத்தளவு தாடி, காதுல கடுக்கன், வெற்றிலை போட்டு சிவந்த வாய், மருவு வச்ச மீச, வெள்ளக்கர வேட்டி, வெடவெடப்பான பேச்சு, மாட்டுத்தோலு செருப்பு. எத்தனை கதாநாயகர்கள் வந்தாலோ எனக்கு என்னவோ எங்க அப்பா தான் கதாநாயகன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சிவப்பு, பச்சை, வெள்ளை, கருப்பு கோட்பாடுகளை மறந்து தஞ்சையிலும் நாகூரிலும் வேளாங்கண்ணியிலும் சென்று வேண்டுதலை சமர்ப்பித்து அனைத்து தெய்வங்களையும் ஒன்றாக்கிய அந்த மனசுதான் கடவுள். நன்றி, வணக்கம்.
சிறப்பு பிரேம் சார் அடுத்த
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். வாழ்க்கையில் நமக்கு என்ன இருக்கிறது என்பதல்ல, நம் வாழ்க்கையில் யார் இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். கஷ்டங்களை நினைத்து கஷ்டப்படுவதை விட்டுவிட்டு கஷ்டங்களை காதலித்துப் பார், வாழ்க்கைக்கு வெளிச்சம் அது காட்டும். நன்றி, வணக்கம்.
சின்ன கவிதை ஒரு சின்ன கவிதையை உங்கள் முன்னாடி சொல்லிக்கிறேன். முதலாளியின் தீண்டா மழையில் நனையும் தாயின் முகம் பிடிவாதமாய் கண்ணீரை இமைக்குள் மறைக்கிறது தன் சேயின் பார்வை சிதற. நன்றி.
நன்றி பாவனா. அடுத்த கவிதை.
அனைவருக்கும் வணக்கம். கவிதையின் தலைப்பு எதுவும் செய்யாத அனுபவிக்கும் ஊழ்வினை. அதாவது கைக்கிளை கொண்ட தலைவி தலைவனிடம் முறையிட்டது போல் அமைந்த கவிதை. நான் உன்னை கண்டது ஒரு புது கவிதையை வாசித்தது போல் தோன்றினை. என்னை சஞ்சலப்படுத்தவே இறைவன் உன்னை படைத்தனை. வெறும் பார்வையினாலேயே பல கொடுமைகள் நீ செய்தனை. எமக்கு ஊன் செல்லவில்லை, உறக்கம் கொள்ளவில்லை, நோயின் பெயர் கைக்கிளை. என் நெஞ்சம் நீ உறங்கும் மஞ்சம் ஆயினால் பொறாமை கொண்டது தலையணை. காமமில்லாத முத்தத்தை ஒரு கலவையினூடே பிச்சையாய் நான் இறந்தனை. உன் போல் ஒரு பெண்மகமும் என் போல் ஒரு ஆண்மகமும் நமக்கு பிறந்தனை. பின்னவையாவும் பகல்கனவென்றே சுதாரித்த விழிகள் பிரக்னையின்றி விழித்தனை. நடிக்கத் தெரியாத இவ்விழிகள் அடைந்த கிளர்ச்சியை மறைக்க பிரயத்தனம் செய்தனை. இம்மடந்த என் மனமறிந்தும் நீ மௌனம் சாதிப்பதுதான் வேதனை. நீதான் களவாடியவன் என தெரிந்தும் தண்டிக்க மனமில்லை. இந்த கூத்தை நான் எங்கனம் அடுத்துரைப்பனை. திராணியற்ற இப்பிராணியை வெட்கம் பிடுங்கி தின்றனை. உமக்கு வதுவையாகி இருந்தால் நான் மாதவியாக விரும்பவில்லை. நான் நின்னை வெறுக்காத போதும் உன்னை விட்டு தூரம் விலகினேன். இறுதியில் கைக்கிளை என்பது பெண்டிர் தாம் எதுவும் செய்யாத அனுபவிக்கும் ஊழ்வினை. நன்றி.
நான் இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல, இப்படியெல்லாம் நடக்கு, கூடிய சீக்கிரம் நான் மேடையில் உட்காருவேன்னு. அந்த அளவுக்கு என்னை வாழ்த்தியும் பண்ணிட்டார் அம்ஸ்பிரியா சாரு. கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உண்மைதான், கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அது போல தான் நான் போகிற பக்கமெல்லாம் என்னை இப்போ வாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க, எதனாலேன்னு தெரியல. இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். நான் அந்த தொகுப்பு போடுறதுக்கு முழு காரணம் பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழாசிரியர் அன்பு ஆசான் செந்திலையாதான். நான் என்ன தப்பு செஞ்சாலும் விடு பார்த்துக்கலாம், நீ அந்த தப்பை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏற்றி கொண்டே போவார். ஒருபோதும் கீழே எல்லாம் தள்ளிவிட்டதில்லை. அந்த மாதிரி ஒரு சிறந்த ஆசிரியராக எனக்கு அமைஞ்சிருக்கிறாரு. அவருக்கும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் நான் டென்த்து படிக்க டென்த்து படிக்கும்போது எனக்கு அவர் சோசியலுக்கு வந்தவர் காளீஸ்வரன் சார். அவரும் என்னை எதுலேயுமே விட்டு கொடுக்க மாட்டார். அவரும் புத்தகம் போடுறேன்னு சொல்லி நீ பண்ணு தம்பி, சிறப்பாக பண்ணு, எது இருந்தாலும் பண்ணு, எந்த ஹெல்ப் பண்ணாலும் கேளுன்னு சொல்லி அவரும் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார் காளீஸ்வரன் மாஸ்டர். இந்த இடத்துல அவருக்கும் ஒரு நன்றி சொல்லிவிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிற சொல்ல வேண்டிய கருத்தை சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு நான் கவிதை எழுதுனது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பில் ஆரம்பித்தேன். ஒன்பதாம் வகுப்பில் கவிதை எழுதி வாட்ஸ்அப்பில் பதிவிட்டுட்டு வந்தேன். அதை நல்லா செந்திலையா பார்த்தாரு. அப்போ வந்து நான் காதல் கவிதை நல்லா எழுதுவேன். அதை பார்த்துட்டு செந்திலையா என்ன சொன்னாருன்னா, தம்பி காதல் கவிதை பார்த்துட்டீங்கன்னா இப்போ எல்லாரும் எழுதுறாங்க. அவர் அந்த இடத்துல சொல்லும்போது இப்போ மணி எத்தனைன்னு கேட்டார். ஐயா மணி காலையில் பத்து மணிங்கய்யா அப்படின்னேன். எனக்கு நைட்டு பத்து மணிக்குள்ளே நான் காதல் கவிதை எழு எழுத சொன்னால் ஆயிரம் கவிதை எழுதிடுவேன். ஆனால் நம்ம சிந்திச்சு எழுதுகிற மாதிரி வேறு கவிதை எழு எதுவும் என்னால் எழுத முடியாதுன்னு அவர் அன்னைக்கே சொல்லிட்டார். அப்புறம் அவர் செந்திலையா இருந்துட்டு, காதல் கவிதை வேண்டாம் தம்பி, நீ ஏன் சமூகத்தை பற்றி எழுதக்கூடாது, நிறையா வாசி அப்படின்னு சொல்லிட்டு புத்தகங்கள், கட்டுரை, கவிதை தொகுப்பு எல்லாம் தந்தாங்க. நான் அப்பப்போ வாசிப்பேன். நேரம் கிடைக்கும் போது நான் படிப்பில் கவனம் செலுத்துறதை விட நான் நூல் வாசிக்கிறதுல தான் பெரும்பாலும் கவனம் செலுத்தியிருக்கிறேன். அப்புறம் அம்சப்பிரியா சார் ஊரும் எங்கள் ஊருக்கும் ஒரு நாலு கிலோமீட்டர் தான் வித்தியாசம். நான் நூல் வேணுங்கய்யா அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னால் நீ எப்போ வர்ற, எவ்வளோ நூல் வேணும் கே கேட்டுட்டு அவரே எடுத்து தந்துடுவார். அவரும் ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணார் நான் தொகுப்பு போட. அப்புறம் நா. முத்துக்குமார் கவிதை வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். நா. முத்துக்குமார் கவிதை விரும்பி படிப்பேன். அவரோட அந்த பட்டாம்பூச்சி விற்பவன், டென்த் ஏ காயத்ரிக்கு அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் அவ்வளோ நல்லா எழுதியிருக்கிறாரு. அவர் இருந்திருந்தால் கண்டிப்பாக நான் அவர் கூட கண்டிப்பாக முதல் தொகுப்பு அவர் கூட இருந்தால் ஃபோட்டோ எடுத்திருப்பேன். நான் நா. முத்துக்குமார் ஃபோட்டோ கூட வீட்டில் மாட்டுறக்கு எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். எங்கள் அப்பா இருந்துட்டு செத்தவன் போட்டால் வீட்டில் எதுக்கு அப்படின்னு எங்கள் அப்பா அசால்ட்டாக சொல்லிட்டாரு. அப்பாவுக்கு என்ன தெரியும் இல்லைங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்து என் பேர் நருண். நான் வந்து குள்ளேகவனூர் கிராமத்துலேருந்து வர்றேன். அதுவும் இல்லாமல் அம்சப்பிரியா சார் பார்த்தீங்கன்னா குள்ளேகவனூரில் எங்கள் அப்பா காலத்துலேருந்து குள்ளேகவனூருக்கு அம்சப்பிரியா சாருக்கும் குள்ளேகவனூருக்கும் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்குது. இன்னும் எங்கள் ஊரில் தாத்தா பாட்டிகளாம் சொல்லுவாங்க, அம்சப்பிரியா சாரை கூப்பிட்டு வா, ஒரு நாள் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. நானும் சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். பட் கூப்பிட்டு போக தான் முடியல. கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேனுங்க ஐயா. அப்பா பேர் தங்கவேல், அம்மா பேர் பேபி. ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்கிறாங்க. நான் தொகுப்பு அவார்டு வாங்கிட்டு அவ அறிவுச்சோலை விழிப்புணர்வு மையத்தில் இளம் படைப்பாளர்னு சொல்லிட்டு விருது தந்தாங்க. அந்த அவார்டை வாங்கிட்டு போய் கொடுத்த அப்பா சொன்னார், தம்பி இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவார்டு வாங்குறது வந்து பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பண்ணிவிட்டு நீ படிப்பில் கோட்டை விட்டுறாத அப்படின்னாரு. நான் சொல்லிட்டேன்ப்பா, நான் படிப்பில் தோத்தாலும் தோத்துருவேன், ஆனால் இதில் விட மாட்டேன், நான் பிடிச்சி முன்னாடி வந்துடுவேன், எனக்கு அந்த அளவுக்கு கூட இருக்கிறவங்க பெரிய பலத்தோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் அந்த இடத்துல. வேறு நான் கவிதை எழுதுறேன்னா அதுக்கு முதல் காரணம் பார்த்தீங்கன்னா என்னோடய தோழி தீபிகா. அவங்கள நான் அந்த இடத்துல முக்கியமாக சொல்லி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் நான் கவிதை எழுதி தந்தேன். முதல் கவிதை பார்த்தீங்கன்னா, நீ இல்லா வகுப்பறை சாளரங்களும் நீ இல்லா வரியை பதிவேடும் சிரிப்பதை மட்டும் இல்லை சிந்திப்பதை மறந்து விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதி தந்தேன். அவங்க நல்ல தோழி.
நல்லா அவங்களும் என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எழுது நல்லா படி அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இங்கு பேச வாய்ப்பளித்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கும் எனக்கு உறுதுணையாக இருந்த கா அம்சப்பிரியையா அவர்களுக்கும் செந்திலையா அவர்களுக்கும் ஆர் காளீஸ்வரன் சார் அவர்களுக்கும் நன்றியை கூறி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நருண் கூறியது போல
நான் இங்கே வந்து ஒரு நூலை பற்றி அறிமுகம் செய்ய போகிறேன். அது குறுநாவல். அது என் பெயர் சே காயத்ரி தேவி. நான் எம்ஜிஎம் கல்லூரியிலிருந்து வருகிறேன். தமிழ் இலக்கியத்துறையில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். அது வந்து முதல் ஆசிரியன் அப்படிங்கிற ஒரு கவி குறுநாவல் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஆங்கிலத்தில் இருந்தது. சிங்கிஸ் ஐத்மாத்தவ் அப்படிங்கிறவர் எழுதின குறுநாவல். அதை தமிழில் வந்து பு சோமசுந்தரம் அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அந்த நாவல் ஒவ்வொரு பேச்சாளரும் வந்து கண்டிப்பாக கட்டாயமாக படிக்க வேண்டிய நாவல்னு தான் நான் சொல்லுவேன். அதில் ஒரு சிறு பகுதி, அதாவது சிறு ஒரு அதோடைய கதை சுருக்கம் அல்லது சிறு பகுதியை சொல்கிறேன். என்னென்னா, ஒரு பேச்சாளர் வந்து மேடை ஏறி பேசுறதுக்கு அவ்வளவு பயப்படுவார், மேடையில் திக்குவார். அதை பார்த்த உடனே கூட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் சிரிப்பாங்க. அப்போ அவருக்கு அது அவமானமாக போயிடும். அடுத்து வந்து அவர் தனியாக வந்து தன்னுடைய அறையில் தன் வீட்டு பண்டங்களான அண்டா குண்டா பாத்திரம் அதெல்லாம் வச்சு, வணக்கம் உங்களுக்கு உங்களுடன் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்டா குண்டாங்களோட பேசி ஒரு பெரிய பேச்சாளராக வந்து திகழ்வார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் அந்த கதை வந்து அந்த குறுநாவலில் இருக்க கதை சுருக்கம் அதுதான். அந்த கதையை வந்து எல்லாரும் படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு பேச்சாளர் ஆகணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு அதை படிக்கும்போது ஒரு இன்ஸ்பயர் ஆகும். எனக்கும் அந்த குறுநாவல் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. இந்த குறுநாவலை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பளித்த இந்த மேடைக்கு நன்றி.
இந்த நூல் வந்து மிக சிறப்பான ஒரு நூல். பேச்சாளர் மட்டுமல்ல, ஆசிரியர்களும்.
படித்ததில் பிடித்தது புத்தகம் வந்து கடவுளின் நாக்கு. இது வந்து ஒரு கட்டுரை தொகுப்பு, எஸ் ராமகிருஷ்ணன் அவங்க எழுதுனது. இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு குட்டி வலைத்தளம்னே சொல்லலாம். ஏன்னா க கதைகளுக்கான அத்தனை விஷயமும் இருக்குது. இதில் வந்து சும்மா நம்ம படிக்கிற கதை, பழங்குடிகள் இருக்கிற கதை அப்படி இல்லாமல் நிறைய கதைகள் இருக்கும். என்னென்ன அப்படின்னா முல்லாவோட கதைகள், கீரா, ஜப்பானிய கதைகள், ஆப்ரிக்கா, ரஷ்யா, அமெரிக்கா, தேவதை கதைகள், அப்புறம் வந்து ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்ஸோட கதைகள், அப்புறம் வந்து காஷ்மீர் கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதைகள் இருக்கும். சில விசித்திரமான கேலியான கதைகளும் இதில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இந்த புத்தகத்துக்கு ஏன் கடவுளின் நாக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டே வந்துட்டு கடவுளின் நாக்கு அதுதான். இப்போ வந்துட்டு இன்கா பழங்குடி இரு இருக்காங்க.
இல்லையா, அவங்க வந்து நம்பிட்டு இருந்தாங்களாம் முதல் கதை சொல்லி யாரு அப்படின்னா கடவுள் அப்படின்றவங்க. ஏன் கதைகள் உருவாச்சு அப்படின்றதையும் சொல்லுவாங்க. ஏன் கதைகள் உருவாச்சு அப்படின்னா, மனுஷன் வந்து இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்காகவும் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட நினைவாற்றல் அதிகப்படுத்துறதுக்காகவும் கடவுள் வந்து நமக்கு கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி தொடங்குற இந்த புத்தகம் கடைசியில வந்துட்டு ஒரு கேலி கதையோட முடியும். அந்த கதை என்ன அப்படின்னா, இடுக்கி பழங்குடி மக்கள் வந்துட்டு வாய்மொழியா சொல்லிட்டு வந்த கதை இது. ஒரு பெண் கொசு இருக்கும். அதுக்கு வந்துட்டு நல்லா அதை அதை வந்து அதை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு தனக்கு நல்ல வலிமையான ஒரு ஒரு சக்தி வாய்ந்த நல்ல ஒரு சூப்பர்மேனா இருக்கிற ஒரு ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது தேடி போகும். அது தேடி போறப்போ ஒரு மரம் வந்து கேட்கும் கொசு கிட்ட, எங்க போறீங்க அப்படின்னு கேட்கும். கேட்கும்போது அந்த மரம் வந்து சொ அந்த கொசு சொல்லும் அவங்கள்ட்ட என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் வலிமையான எனக்கு வலிமையான ஒரு ஹஸ்பண்ட் வேணும், அதனால நான் தேடி போறேன் அப்படின்னு சொல்லும். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த மரம் சொல்லும், நீங்க வந்து போய் ஒட்டகச்சிவிங்கிய பாருங்க அப்படின்னு சொல்லும். ஒட்டகச்சிவிங்கிட்ட போய் இந்த மாதிரி நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ஒட்டகச்சிவிங்கி சொல்லும், ஒரு அற்ப கொசுவை போய் நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லும். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த ஒட்டகச்சிவிங்கி வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிருச்சு இல்லையா, அதனால திரும்ப வந்துட்டு குரங்கு கிட்ட போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது குரங்கு சொல்லும், நீங்க புளிய போய் பாருங்க அப்படின்னு சொல்லும். புலிகிட்டையும் இது போய் என்ன சொல்லும் அப்படின்னா, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஒரு புலி எப்படி ஒரு கொசுவை கல்யாணம் பண்ணும் இல்லையா, அதே மாதிரிதான் புலி என்ன சொல்லும் அப்படின்னா, இல்லை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு இது போயிட்டே இருக்கும்போது ஒரு பட்டாம்பூச்சி வந்து பேசும் இது கூட. அப்போ சொல்லும், யானையை நீங்க வேணா போய் பார்க்கலாம், அது அதான் ரொம்ப பெருசா இருக்கும்ல, நீங்க யானையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இதுவும் யானையை போய் பார்க்கும். அது யானையை போய் பார்க்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, யானை பெருசா இருக்கு அண்ட் வந்துட்டு அது வந்து ஒரு அப்பாவி, அதனால நீங்க போனீங்க போன உடனே ஒத்துக்கும் அப்படின்னு சொன்னோடனே அதே மாதிரி போன உடனே ஒத்துக்குச்சு. இந்த மாதிரி நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ன உடனே ஒரு ஐம்பது யானையில ஒரு யானை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த மாதிரி அவங்க எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த கொசுவுக்கும் அந்த யானைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு காட்டுக்குள்ள பயங்கரமா. அன்னைக்கு நைட் என்னாச்சு அப்படின்னா, அந்த யானை வந்து கொசுவை அணைச்சிக்கலாம் அப்படின்னு போகும்போது அந்த கொசு நசுங்கி செத்து போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு இது காட்டுக்குள்ள பெரிய ஒரு பூகம்பமே நடக்கும், சூறாவளி காத்து வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கதைகள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கும். அதுக்கு இந்த புத்தகத்துல கடைசியா நான் படிச்சதுல படிச்சுக்கிட்டே வந்ததுல இந்த கதை ரொம்ப நல்ல கதை. எழுபத்தி ஏழு தலைப்புகள்ல கட்டுரை இருக்கும். ஒரு கட்டுரையில மினிமம் ரெண்டு கதை, ஒரு நீதி, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கதையை படிக்கிறதுக்கான ஒரு லிங்க் வேற இருக்கும். அது எல்லாமே நானும் போய் பார்த்தேன், அந்த லிங்க்ல நானும் படிச்சேன் சில கதைகள். இந்த மாதிரி புத்தகம் அப்படின்றது வந்து ரொம்ப எப்படி சொல்றது, அதான் ஒரு குட்டி கூகுள்னே சொல்லலாம் இந்த புத்தகத்தை. ஏன்னா நிறைய கதைகளை பத்தி இருக்கு. நிச்சயம் எல்லாரும் வாங்கி படிங்க. நன்றி.
நம்முடைய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய நூற்று இருபத்தி ஏழு.
உறக்கமற்ற இரவொன்றில் கிட்டத்தட்ட மயங்கிய நிலையில் வீட்டு வாசலில் ஒரு முதியவரை பார்த்தேன். தள்ளாடி உள்ளே வந்தவர் கணேசண்ணன் மகன்தானே என்றதும் எனக்கு அத்தனை ஆச்சரியம். அப்பெல்லாம் இந்த பாத்திரத்தில் எத்தனை வீட்டு சாப்பாடு இருக்கும், எத்தனை வீட்டு சாப்பாடு இருக்கும் தெரியுமா? உங்கள் அம்மா கமலாக்காவோட மீன் குழம்புக்கு தனி ருசிப்பா. கண்கள் மின்ன வாயில் நீரொழுக சொன்னவரின் கையில் வெற்று அலுமினிய பாத்திரம். சாகர வயசா உங்கள் அம்மாவுக்கு? கடவுளுக்கு கண்ணில்லையாப்பா? நிறைந்த கண்களோடு சொன்னவரின் கண்களில் காலநிலை மாறி சட்டென்று எரிந்த குரோதம், சட்டென்று எரிந்தது குரோதம். இந்த சனியனை தானப்பா எங் இந்த சனி இந்த சனியன் தானப்பா எங்களை எல்லாம் கொன்னது. அவரின் விரல் நீண்ட திசையில் மெல்ல உருமியது குளிர்பதன பெட்டி. எங்கே அவர்? அதிர்ந்ததொரு குரல். ராப்பிச்ச வந்திருக்கேன் தாயி. சோறு, சாம்பார், மீன் குழம்பு, ரசம் என கலவையான மனம் சுவாசங்களில் நிறைய கையில் பாத்திரத்தோடு வரும் அம்மாவை பார்த்தேன். நன்றி.